அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் M இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. வீனஸ் அப்படின்னாலே ஒரு நாள்தோறும் ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயத்தை வந்து நான் கொடுத்துருக்கேன். மக்கள் வந்து இன்னும் வாஸ்துவை வந்து நிறைய வந்து புரிஞ்சுக்கிடணும், நிறைய விஷயங்களை நோக்கி நகரணும், திரும்ப திரும்ப தவறுகளே பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. வாஸ்துவுக்கு மாற்று வழிகள் தான் என்ன? மிக எளிய முறையில் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சரி ஒரு தவறு அப்படிங்கிறது தான் நிச்சயம். எதுக்குமே வந்து தீர்வே இல்லை அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டே கிடையாது இந்த உலகத்தில். ஒரு தவறை கண்டுபிடிச்சா அதை சரிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அந்த சரியை சரியான முறையில் தேடி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் முக்கியமான விஷயம். அந்த வகையில் வரும் நாட்களில் நான் வந்து மிக மிக முக்கியமான ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டை பற்றி நான் பேசுகிறதா இருக்கேன். நிச்சயமாக வந்து அது வந்து உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்த கட்டம் நகர்த்த வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் என்னுடைய சேனல் இதுவரை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டினியூட்டியாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் முழுமையாக இப்போ நான் அது சரியாக தவறா அப்படிங்கிறத நீங்கள் இன்னொரு வீடை போய் பார்க்கலாம். அது சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா ஃபாலோ பண்ண வேண்டாம். நம்பர் 1, இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் headroom. Overhead room வந்து அமைக்கிறது வந்து ஹெட்ரூம்னு சொல்லலாம். headroom அப்படின்னா இந்த வீட்டிற்கு உள்ள படிக்கட்டு போட்டு நிறைய இடங்கள்ல இப்போ உதாரணத்துக்கு நான் வீட்டுக்குள்ளே படிக்கட்டு போடணும் சார் அப்படின்னா தெற்கு மத்தியமம் மேற்கு மத்தியமம் சொல்லி கொடுப்பது வழக்கம். இதுதான் நாளில் நிறைய பேர் எல்லாருமே வந்து கொடுக்கக்கூடிய படிக்கட்டு மெத்தட் இதுதான். ஸ்டேர் கேஸ் இப்போ அமைக்கிறீங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மக்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டிடுவாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டினதுக்கப்புறம் அந்த படிக்கட்டு வந்து மேலே வீட்டுக்குள்ளே போடக்கூடிய படிக்கட்டு வந்து மேலே டாப்புக்கு வரும் இல்லையா, அப்போ ரூஃபில் வந்து ஜாயிண்ட் ஆகும். அந்த படிக்கட்டை மறைக்கிறதுக்காக நம்ம வந்து ஓவர் headroom, அந்த படிக்கட்டுக்கான மேலே வந்து headroom கட்டுறது வந்து எல்லா பக்கமுமே உள்ள இயல்பான ஒரு விஷயம். அப்போ இந்த இயல்பான விஷயம் கூட வாஸ்துவோடு நம்ம எப்படி அதை சரியான முறையில் அமைக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இப்போ சில இடங்கள்ல இப்போ நீங்கள் வாஸ்து முறைப்படி வீடு கட்டணும் அப்படின்னாலே கீழே 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்குள்ளே படிக்கட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிச்சயமாக மேலே வந்து ஒரு பார்ட், ஒரு செட் ஆஃப் பார்ட் வந்து நீங்கள் பில்டிங் போட்டே ஆகணும், கட்டியே ஆகணும். சில மக்கள் வந்து கீழே கட்டினதுக்கப்புறம் மேலே கட்டுறது அப்புறமா கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஹெட்ரூமை வந்து போடாமையே படிக்கட்டை வந்து டெம்பரரியாக ஒரு சீட்டு மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணுறீங்க. சில இடங்கள்ல இப்போ அந்த உதாரணத்துக்கு ஒரு படத்துலலாம் பார்ப்போம் இல்லையா, அந்த இடத்துல இந்த ஹெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங்கில் கிளாஸ் போட்டு விடுறது, அதுக்கு நேராக ஒரு ஸ்டேர் போட்டு அதுக்கு நேராக இறங்குற மாதிரி அந்த ஸ்டேர் கேஸ் வழியாக இறங்கி வர்ற மாதிரி அதை கவர் பண்ணி வைக்கிறது. இதே போல் தவறுகள் பண்ணாமல் நீங்கள் வந்து அந்த ஹெட்ரூமோடு இணைத்து தெற்கும் மேற்கும் சார்ந்து ஒரு பில்டிங் எடுக்கிறது தான் நல்லது. நீங்கள் கீழே வீடு மட்டும் வாஸ்துபடி கட்டினா மட்டும் போதாது. உட்புற படிக்கட்டை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து அந்த headroom அமைக்காட்டி அது வந்து மிக முக்கியமான ஒரு தவறாக வாஸ்துவில் வந்து மாறிடும். நான் வந்து கீழே வாஸ்துபடி வீடு கட்டிட்டேன் சார், மேலே வந்து ஹெட்ரூமில் வந்து படிக்கட்டை தானே படிக்கட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட்ரூமை மட்டும் அமைப்பீங்க. அந்த ஹெட்ரூமை கட்டியிருந்தாங்க பாதி பேர் அந்த ஹெட்ரூமோடு இணைத்து அந்த வீட்டை கட்டுறது தான் சிறப்பு. இதை வந்து நிறைய பேர் சொல்லி நான் பார்க்கல. நிறைய இடங்கள்ல மக்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரோட அந்த கிரவுண்ட் ஃப்ளோரோட வீடை முடிச்சுட்டு வாஸ்து முறைப்படி கட்டிட்டேன் சார். இது இப்போ ரீசெண்டாக நான் நிறைய இடங்கள்ல பார்த்த தவறுகளில் முக்கியமான ஒரு தவறாக நான் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணேன். venus vastu பார்க்குறீங்கன்னா ஒரு வீடை கட்ட போகிறீங்க அப்படின்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் 800 ஸ்கொயர் ஃபீட்டு 1000 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா மேலே வந்து நீங்கள் அந்த படிக்கட்டு வந்து உட்புற படிக்கட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் டாப்பில் வந்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுக்க வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே படிக்கட்டு அமைச்சிருங்க அப்படின்னாலே அதை வந்து நீங்கள் கவனித்து தான் பண்ணணும். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த உள்மூலை படிக்கட்டு அமைக்கவே கூடாதுன்னு சொல்லியிருப்போம். அப்போ வடமேற்கு உங்கள் வீட்டில் ப்ராப்ளம் சார் அப்படின்னு சொல்லும்போது உள்மூலை படிக்கட்டை பற்றி சொல்ல மாட்டாங்க. அப்போ நேரில் நம்ம போய் பார்க்கும்போது அந்த உள்மூலை படிக்கட்டு மேலே பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஓவர் headroom, அந்த headroom சொல்லுவோம் இல்லையா, அந்த headroom வடமேற்கு மூலையில் இருக்கும். சில விஷயங்களை நேரில் பார்க்காமையே மக்களுக்கு வந்து நம்ம தெளிவுபடுத்தினாலும் கூட என்னை பொறுத்த வரையில் நீங்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை வாஸ்து பார்க்கக்கூடிய நண்பரை அழைத்து பாருங்கள். என்னையை தான் அழைக்கணும்னா அவசியம் இல்லை. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் முழுமையாக ஃபாலோ பண்ணாலும் கூட நீங்கள் வந்து அதை நேரில் அழைத்து பார்ப்பது தான் நல்லது. இது பணம் பிடுங்கிறதுக்காக அந்த வாஸ்து நிபுணர்கள்லாம் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில தவறுகளை வந்து நீங்கள் மேலும் மேலும் பண்ணிட்டு இருக்கீங்க. கேட்டால் நான் வாஸ்து முறைப்படி வீடு கட்டிட்டேன். இந்த headroom அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் சில மக்கள் வந்து எதை கவனிக்கணும் எதை கவனிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களில் இதை வந்து கவனிக்க தவறுன ஒரு விஷயங்கள்ல ஒன்று. எல்லாருமே வந்து சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழணும். அப்போ ஹெட்ரூமை வந்து நீங்கள் இணைத்து கட்டும்போது அது வந்து ஒரு தெற்கும் மேற்கும் சார்ந்து அமைத்தால் மட்டும்தான் அந்த பில்டிங் வந்து வாஸ்து முறைப்படி அது சரியான முறையாக அமைப்பாக அது வந்து உங்களுக்கு இருக்கும்.
இதுதான் நிச்சயமான உண்மை. சார் நான் சீட்டு போடணுமா, மேலே வந்து தெற்கும் மேற்கும் நீங்கள் அறை எழுப்ப சொன்ன மாதிரி நான் பில்டிங் கட்டிட்டேன், ஆனால் சீட்டு போட்டிருக்கேன், பரவாயில்ல, நீங்கள் வசதி வரும்போது கான்கிரீட் பண்ணிக்கோங்க. அந்த ஓவர் ஹெட் டேங்க் அமைப்பு இதெல்லாம் வந்து ஒரு வீட்டில் நான் பார்க்குறேன், ஓவர் ஹெட் டேங்க் ஒரு பக்கம் இருக்குது, அந்த headroom ஒரு பக்கம், அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தென்கிழக்கு மூலையில் சரிவான தண்ணி போகிறதுக்கு ஒரு பள்ளம். இதே போல் இந்த மொட்டை மாடியில் செய்யக்கூடிய தவறுகள் வந்து தயவு செய்து பண்ணாது. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.